வணக்கம். என்னுடைய பேர் C.K முகமது அலி, முன்னாள் வர்த்தகனி மாவட்ட அமைப்பாளர். ஆனாலும் இப்பொழுது கழகத் தலைவரும் இனமான அண்ணன் தளபதியார் அவர்களுக்கு எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு கழகம் செய்த சாதனையை வைத்து கழகத் தலைவர் சொல்லியிருக்காரு, இருநூறு தொகுதிக்கு மேலே வருவோன்னு, இருநூற்றம்பது இருநூற்றி முப்பது தொகுதியும் வெற்றி பெறுவோன்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் வெறியோடு இருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு சாதனைகள் செஞ்சுருக்காங்க. கழகத் தலைவர் இலவச பஸ் பாஸு, இலவச மகளிர் உதவித்தொகை, கல்லூரி மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய், இப்போ ம மருந்தகம் துவங்கியிருக்காரு. எந்த மாநிலத்திலையுமே செய்யாதது கழகத் தலைவர் அவர்கள் வந்து செஞ்சுட்டே இருக்கார். சொன்னதையும் செய்கிறாரு, சொல்லாதையும் செஞ்சுட்டு வர்றாரு. அந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து ஒரு மாநிலத்துக்கு கிடைச்சது வந்து மிகப்பெரிய ஒரு பெருமை தமிழக மக்களுக்கு. ஏன்னா
உலகத்தின் முன்னோடி திட்டமான காலை உணவு திட்டம்,
அதான் சொல்கிறேன் சார், ஒவ்வொரு திட்டங்களாக சொல்லி அடுக்கிட்டே போகலாம், அந்த அளவுக்கு இருக்குது. கழகத் தலைவர் செஞ்ச சாதனைகளை ஒவ்வொன்றும் அடுக்கிட்டே போகலாம், யாருமே செய்யாத சாதனைகள். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா தங்க தொழிலாளருக்கு அவங்களுக்கும் ஒரு இது,
நலவாரியம் அமைச்சது.
இது வந்து எந்த மாநிலத்தையும் கிடையாதுங்க. எல்லாம் முன்னோடி மாநிலம்னு சொல்லி போட்டிருக்காங்க ஒவ்வொரு இதுவும், எந்த மாநிலத்தையும் கிடையாது. தமிழ்நாடு வந்து முன்னோடியாக இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்துக்கு எடுத்துக்காட்டு தமிழ்நாடு. இது ஒவ்வொரு மு முதலமைச்சரே சொல்கிறாங்க, அந்தந்த மாநில முதலமைச்சர் சொல்கிறாங்க. இப்போ கேரளா பாருங்க, தமிழ்நாடை போல் நாமளும் ஆகணுங்கிறான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தனும் தமிழ்நாடை பார்த்து பழகிக்கிறாங்க. அந்த அளவுக்கு கழகத் தலைவர் அவர்கள் சிறப்பாக பணியாற்ற, அதே போல் உதயநிதி அவர்கள் துணை முதல்வர் அவர்கள் வந்து பம்பர மாதிரி வேலை செய்கிறார் சார். அவர் அவர் போய் என்னென்னமோ பேசுகிறாங்க, பேசுகிற நாக்கெல்லாம் அழுகி போகும். அதே மாதிரி அந்த அண்ணாமலை பாருங்க, தேவையில்லாத இது செங்கலை உருவ, உங்கள் பாட்டனால கூட முடியாது செங்கலை உருவ. நூறு தலைமுறை எடுத்தாலும் அறிவாலயத்தை தொடக்கூட முடியாது. அறிவாலயத்தை நூறு தலைமுறை எடுத்தாலும் தொடக்கூட முடியாது. இதெல்லாம் இந்த பூச்சாண்டி காட்டுறதெல்லாம் வந்து எங்கே வெளியே வச்சுக்கலாம், உத்தரப்பிரதேசத்துலையோ பீகார்லேயோ போய் பேசலாம். இது தமிழ்நாடுரா, தமிழம் போகிற தந்தை பெரியாருடைய மண். இதில் எவனையுமே அசைக்க முடியாது. தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், அதுக்கு பிறகு மரியாதைக்குரிய தளபதியார் காமராஜர், இத்தனை பேர் வாழ்ந்த மண்ணுடா இது. உங்களுக்கெல்லாம் இடமே இருக்காது, ஒரு காலம் வராது. அந்த மாதிரி ஒரு கிணவோட சுற்றிட்டு இருந்தீங்கன்னா அதை மறந்துடுங்க.
நீங்கள் நாலு சீட்டு வந்திருக்கீங்க, அடுத்த முறை நீங்கள் ஒரு சீட்டு கூட வரமாட்டீங்க. திராவிட முன்னேற்ற கழக தொண்டனா எச்சரிக்கிறோம்.
இரநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதிகளை வென்றெடுப்பு.
கண்டிப்பாக வென்றெடுப்போம். திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறும்.
இந்த கூட்டணி அப்படியே இருக்குமா?
இந்த கூட்டணி அப்படியே தொடரும். அதில் ஒருபோதும் மாற்று கருத்து கிடையாது. எங்களுக்குள்ள எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. எல்லாம் உறுதியாக இருக்கும்.
கண்டிப்பாக உங்கள் நோக்கம் வெற்றியடைய மீண்டும் கழகம் ஆட்சி அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.